அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது வல்லிக்கண்ணன் அவர்களின் சிறுகதை உயர்ந்தவன். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சாமே. அப்படியென்றால் அநேக இடங்களில் பாத்திரம் துலக்கியும் வீடு பெருக்கியும் வயிறு வளர்த்து வந்த பார்வதிக்கு அவள் மகன் ராசாவாகவும் துரையாகவும் விளங்கியதில் தவறு இல்லைதானே? எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று எண்ணிக்கொள்ள உரிமை பெற்றிருந்த போதிலும் பார்வதி தன் மகனை மன்னனாக்கி மகிழ ஆசைப்பட்டதே இல்லை. வருங்காலத்திலே அவன் ஒரு மந்திரியாகி ஜெயம் ஜெயம் என்று வாழ்ந்து விடுவான் என்று கூட அவள் கனவு கண்டது கிடையாது. அவளது கனவு அதிகபட்சமாக போயிருந்தால் ஒரு தாசில் உத்தியோகத்தையோ அல்லது கலெக்டர் பதவியையோ தான் தொட்டிருக்க கூடும். தனது உறைவிடமான கிணற்றில் 4 தரம் அப்படியும் இப்படியும் தாவி குதித்துவிட்டு, என்ன இருந்தாலும் நீ சொல்கிற கடல் என்கிற விஷயம் இதை விட பெருசாக இருந்துவிட முடியாது என்று அடித்து பேசிய தவளையின் கண்ணோட்டம்தான் அவளுக்கும் இருந்திருக்க முடியும். பார்வதி அம்மாள் படிக்காதவள், பல ஊர்களுக்கும் போய் வந்து அறியாதவள். கலெக்டர் பிள்ளை என்று ஜில்லா பூராவும் பெயர் பெற்று திகழ்ந்த ஒருவர் வீட்டில் வாசல் தெளித்து பெருக்கும் பணிபுரிந்தவள். கலெக்டருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்க முடியும் என்பதை தனது கண்ணால் கண்டிருந்தாள் அவள். தாசில் பிள்ளை பெருமையும் அவள் அறிவாள். ஆகவே தன் மகன் கலெக்டராகி விடுவான், இல்லாவிட்டாலும் தாசில் வேலை பார்த்தே தீருவான் என்று ஆசை பயிர் வளர்த்து வந்தாள் அத்தாய். காலப்போக்கிலே அவள் கண்ணீரும் செந்நீரும் கொட்டித்தான் தனது ஆசைகளை பாதுகாக்க நேர்ந்தது. பெரிய காக்கை தன் குஞ்சு பொன் குஞ்சுதான் என்று எண்ணுவது தவறில்லை. அதற்காக அது எண்ணியது எண்ணியவாறே எய்திவிடும் என்று சொல்ல முடியுமா? தாய் யார் யாரையோ சிபாரிசு பிடித்து சாமியார் பள்ளிக்கூடத்தில் சம்பளம் இல்லாமலே மகனை படிப்பதற்கு ஏற்பாடு செய்தாள். மக்களுக்கு கல்வி அறிவு புகட்டியே தீருவது என்னும் நோக்கத்தோடு சாமியார்களாக வாழ்ந்து பள்ளிக்கூடம் நடத்தி நல்ல பெயரும் பெறுகிற பாதிரிகள் ஸ்தாபனத்தின் ஐயாக்கள் கூட பார்வதி மகன் செல்லையாவின் மூளையிலே பாட புத்தகத்தில் உள்ள விஷயங்களை பதிய வைக்க முடியவில்லை. சிலபஸில் சேராத விஷயங்கள் எல்லாம் அவன் மூளையில் சுலபமாகவே புகுந்து கொண்டு அவனை படாத பாடுபடுத்தினால் அந்த சிறுவன் பாடங்களை கற்றுக்கொள்வது எங்கே? பரீட்சையில் தேறுவதுதான் எப்படி?
அரியோன் அரி என்று யாரோ சொல்லிக் கொடுத்தால் அண்ணாவி வீட்டிலே பொறி என்று எவரும் சொல்லித்தராமலே கத்துவதற்கு கற்றுக்கொண்டான் அவன். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்று புத்தகம் சொல்கிறதாக்கும். அவன் வாய் அதைத்தான் சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் எதுவும் இல்லையே. வாத்தியார் சாகாரா வைத்தெரிச்சல் தீராதா என்றுதான் அது ராகம் போடும். செல்லையா தானும் உருப்பட மாட்டான், மற்றவர்களையும் உருப்பட விடமாட்டான் என்று தெரிய வந்ததும் பாதிரி பள்ளிக்கூடத்து 5ஆம் வகுப்பு ஐயா, பையா நீ இனி பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். கண்டிப்பு, கட்டுப்பாடு, ஒழுங்குமுறை, நல்ல படிப்பு, அருமையான பலன் வகையறாக்களுக்கு பெயர் பெற்றது சாமியார் பள்ளிக்கூடம். இருந்தும் என்ன செய்ய, பார்வதியிடம் நல்ல பெயர் சம்பாதிக்க முடியவில்லை. அதனால் வாத்தியாராம் வாத்தியாரு, எங்க ராசாவுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியல அவங்களாலே. பையன் தலையில களிமண்ணு தான் இருக்குது என்று ஒரு ஐயா சொல்லிவிட்டாரு. மேல்மாடி காலி என்கிறாரு ஒருத்தரு. சுட்டு பொசுக்கினாலும் படிப்பு வராது என்று பெரிய ஐயா சொன்னாரு. அவங்க எல்லோருமே சோம்பேறிகதான். என் தொர ராசா நல்ல புத்திசாலி ஆச்சுதே, அவனுக்கு விளையாட்டுத்தனம் அதிகம், அதனாலேதான் படிப்புல கவனம் இல்ல. கவனம் வைத்து அக்கறையோடு படித்தான் என்றால் அவனை யாரும் மிஞ்ச முடியுமா என்று அவள் சொன்னாள். தன் மகனை பற்றி வேறு விதமாக பேச பெற்ற மனசு இடம் கொடுக்குமா? பார்வதியின் ராசாவான செல்லையா அவிழ்த்துவிட்ட கழுதை மாதிரி அலையும் சுதந்திரம் பெற்றுவிட்டான். அவனுடைய கீர்த்தி எங்கும் பரவியது. பாடப்புத்தக விஷயத்தில்தான் அவன் மூளை தடிமன் பெற்றிருந்ததே தவிர வயிற்றுப்பாடு என்கிற பிரச்சனை வரும் பொழுது ரொம்ப சூட்டிக்கமாகத்தான் வேலை செய்து வந்தது. அப்படி வேலைத்தனங்கள் செய்து அகப்பட நேரிட்டால் எளிதில் தப்பிவிடுவதற்கு உரிய உபாயங்களையும் ஒரு கணத்தில் கண்டுவிடும் சக்தி அதற்கு இருந்தது. அட, தப்பி தவறி அடியும் உதையும் பெற நேர்ந்தது என்றாகிவிட்டால் தான் என்ன? தோலுக்கு மேலே 90 அடி துடைத்து விட்டால் ஒண்ணுமில்லை என்று சுட்டிக்காட்டக்கூடிய பரிபூரண ஆனந்த பக்குவம் அதற்கு இருந்தது. பார்வதிதான் கண்ணீர் வடித்தாள். தனது ராசாவின் மேனியில் கசிந்து பொறுக்கிட்டிருக்கும் இரத்த கரைகளை காணும் போது அத்தாயின் உள்ளம் வேதனையோடு ரத்தம் கக்கும். அடே, ஏண்டா இந்த வரத்து வருகிறே? நல்லவன்னு பேரெடுத்து நீ 4 பேர் மதிக்க வாழணும்னு நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன். என் எண்ணத்துல மண்ணை போட்டு விட்டுட்டியேடா ராசா என்று வயிற்றெரிச்சல் தாங்காமல் புலம்பினாள் தாய். இப்போ எனக்கு என்னம்மா குறை? 4 பேரு மதிச்சு நமக்கு என்ன ஆக போகுது என்று கேட்டான் பையன்.
சர்வ சமய சஞ்சீவியான பழமொழிதான் பார்வதி அம்மாளுக்கும் புகழ் அளிப்பது வழக்கம். இந்த சமயத்திலும் ஒரு பழமொழிதான் அவளுக்கு ஆறுதல் கூறியது. என்னால என்னடா செய்ய முடியும்? தலையில எண்ணெய் தான் தேய்க்க முடியும். தலையெழுத்த கண்டால் அழிச்சு எழுத முடியுமா என்று அவள் முணங்கினாள். செல்லையா நண்பர்களின் நல்மதிப்பு வேண்டும் என்று கூட எண்ணுவதில்லை. தான் தப்புவதற்கு நண்பனை காவு கொடுக்கவும் அவன் தயங்க மாட்டான். அப்பாவி நண்பன் ஒருவன் அகப்பட்டு கொண்டால் தப்பிவிட்ட அவன் கைகொட்டி சிரித்து மகிழ்வான். ஒரு சமயம் அப்படித்தான் ஆயிற்று. ஒரு தோப்பில் மாமரங்களில் குலை குலையாய் காய்கள் தொங்கின. அவற்றின் பசுமை பையன்களை ஆசை காட்டி அழைத்தன. அதனால் கற்கள் பறந்தன, காய்கள் விழுந்தன. காயடித்து தின்னும் சுவாரஸ்யத்தில் பையன்கள் தோப்பு காவல்காரன் வந்ததை கவனிக்கவில்லை. முதலில் கவனிக்க நேர்ந்த செல்லையா, "டேய் ஓடுங்க" என்று கூவிக்கொண்டு விழுந்தடித்து ஓடவும் தான் மற்றவர்கள் கால்களிலும் உணர்வு பிறந்தது. எனினும் ஒருவன் அகப்பட்டு கொண்டான். காவல்காரன் அவனை மிரட்டவும் மற்ற பையன்களுக்கு பயம் காட்டவும் ஒரு வேலை செய்தான். அச்சிறுவனின் கைகளை கயிற்றினால் கட்டி அவனை ஒரு கிணற்றினுள் இறக்கினான். தண்ணீர் அதிகம் இல்லாத கிணற்றுக்குள்ளே அந்த மனித வாளி இறங்கியது. அலறி ஓலமிட்டு கொண்டே இறங்கியது. அலறி, ஐயோ ஐயோ, என்னை உள்ளே போட்டு விடாதே, மேலே தூக்கு என்று பயந்து நடுங்கி கதறினான் பையன். அந்த அலறல் கேட்டு எல்லா சிறுவர்களும் அங்கே வந்து கூடினார்கள். அவனை விட்டுவிடும்படி சிலர் கெஞ்சினார்கள். வாத்தியார் ஐயர் மகன்தானே இந்த பையன் என்று தோப்புக்காரன் கேட்டான். ஆமாம் என்றனர் சிலர். அப்போ எல்லாரும் கத்துங்க, ஐயரே ரெண்டரே, அமுக்கி புடிச்சா ஒன்னரே, கத்துங்கள் என்றான் காவல்காரன். அவனுக்கு அது ஒரு தமாஷாக இருந்தது. பயந்தனர் சிலர், பரிதாபப்பட்டனர் பலர். செல்லையாதான் முதல் குரல் கொடுத்தான். தயங்கி தயங்கி நாலைந்து குரல்கள் மெதுவாக இணைந்தன. பிறகு எல்லா குரல்களும் கூவின. அதுவரை அந்த சிறுவன் அந்தரத்தில் ஊசலாடி கொண்டு இருந்தான். நம் உயிர் நம் கையில் இல்லை என்ற தவிப்பு அவன் உள்ளத்தில் பதை பதைத்துக் கொண்டு இருந்தது. பீதி என்பதன் உயிர் சித்திரமாக மாறியிருந்தது அவன் முகம். முடிவில் அவனை வெளியே தூக்கி கட்டை அவிழ்த்து விட்டதும் அவன் யாருடனும் பேசவில்லை. கும்பலாக நின்று கூவிய பயல்கள் ஒவ்வொருவரும் செல்லையாதான் முதல்ல கத்தினான் என்று ஏதோ ஒரு மகா உண்மையை உரைப்பது போல ஓதினார்கள். ஆமா, நான் தான் கத்துனேன். நான் கத்தாவிட்டால் தோப்புக்காரன் அவனை கரைக்கு தூக்க மாட்டான் என்று எனக்கு பட்டது. அதனாலேதான் கத்தினேன் என்றான் அவன்.
நீ அகப்பட்டு கொண்டு முழிச்சிருக்கணும், அப்ப தெரியும் என்றான் அனுபவ ஞானம் பெற்றவன். நான் ஏண்டா அகப்பட போறேன் என்று அலட்சியமாக அறிவித்தான் செல்லையா. அந்த பையன் அவனோடு சில தினங்கள் வரை பேசாமல் இருந்தான். அதை பற்றி செல்லையா கவலைப்படவில்லை. பொதுவாக அவன் எதை பற்றியுமே கவலைப்படுவது கிடையாது. கவலை வளர்த்து வாழ்ந்த அன்னைக்கு கூட அவன் ஆறுதல் கூற கற்றுவிட்டான். நீ ஏனம்மா கவலைப்படுகிறே? கவலைப்படுவதனாலே என்ன நடக்கப் போகுது? ஒன்னும் நடக்காது என்கிற போது மனுஷன் ஏன் கவலைப்படணும் என்று சொல்வான் அவன். அம்மா, நீ நிச்சயமாக நம்பலாம். நான் பெரியவன் உயர்ந்தவன் என்று நிரூபிக்கும்படியான காரியம் எதையாவது என்றாவது செய்யாமலா போகப் போறேன் என்றும் அவன் கூறுவான். ஆனால் பார்வதி மகன் செல்லையா உருப்படாத பயல் என்றுதான் ஊர்க்காரர்கள் முடிவு கட்டியிருந்தார்கள். கழுத எதுக்கு லாய்க்கு, சோத்துக்கு கேடு, பூமிக்கு பாரம் என்றும் சொன்னார்கள். தாயார்காரி வேண்டிக் கொண்டதற்கு இணங்க எவராவது பெரிய மனிதர் ஏதாவது மளிகை கடையிலோ வேறு எங்கோ சிபாரிசு செய்து அவனுக்கு வேலை வாங்கி கொடுப்பதும், சில தினங்களிலேயே அவன் அந்த வேலையை விட்டு விடுவதுடன் வேலை தேடி தந்தவர் முகத்தில் கரியை பூசுவதும் இயல்பாகி விட்டது. அதனால் அப்புறம் அவனுக்கு உதவி புரிய எந்த பெரியவரும் முன்வரவில்லை. அவன் கெட்டது அவனுடைய அம்மாவினாலேதான். ரொம்பவும் செல்லம் கொடுத்து கெடுத்து விட்டாள். அவள் இருக்கிற வரை அவனுக்கு கவலையா கஷ்டமா என்றுதான் பலரும் சொன்னார்கள். தடிமாடு அவன், தின்னும் போட்டு ஊர் சுற்றுவதும் வம்பு சண்டையை விலைக்கு வாங்குவதும் தவிர அவன் வேறு என்ன செய்ய போகிறான் என்றார்கள். ஒரு நாள் அவன் கையில் கயிறு அருந்த காற்றாடி ஒன்று சிக்கியது. அதற்கு கயிறு கட்டி பறக்க விட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்பட்டது. எங்கிருந்தோ கயிறு சம்பாதித்தான். இரண்டு பையன்களையும் துணை சேர்த்து கொண்டு பட்டத்தை பறக்க விடுவதில் ஈடுபட்டான். கணத்தில் விற்றென்று எவ்வி பாய்ந்தது காற்றாடி. பழக்கம் பெற்றிராத செல்லையா முதலில் திணறினாலும் சீக்கிரமே சமாளித்து கொண்டான். அவன் டைரக்ட் செய்த காற்றாடி விண்ணிலே நெளிந்தது, நீந்தியது, ஏறி இறங்கியது, சுகமாக மிதந்தது, உயர்ந்து உயர்ந்து சிறு பறவை போல் திரிந்தது, வண்ண புள்ளி போல் நிலைத்து நின்றது. செல்லையாவின் உள்ளமும் அளவில்லாத ஆனந்த அனுபவத்திலே சஞ்சரித்துக் கொண்டு இருந்தது. அதுவரை அவன் உணர்ந்திராத மகிழ்ச்சி அங்கு நிரம்பியது. தனது கவிதா சிருஷ்டியில் சொக்கி விடுகிற கவிஞன் மாதிரி, தன் கைத்திறனிலே பூரித்து போகிற ஓவியன் போல, தன்னுடைய குரலின் ஏற்ற இறக்கங்களில் மெய்மறந்து திளைத்து அற்புத இசை பொழிந்து கழிக்கிற சங்கீத கலைஞன் போல அவனும் காற்றாடிவிடும் அனுபவத்தில் ஆழ்ந்து நின்றான்.
தினந்தோறும் அதே வேலையாக முனைந்து விட்டான் அவன். புதிய பட்டங்கள் செய்து பறக்க விடுவதில் அவனுக்கு அதிக உற்சாகம் ஏற்பட்டது. வானவெளியில் தடங்களற்று மிதக்கும் வேறு காற்றாடிகளை அறுத்து விழத் தட்டுவதிலும் ஆர்வம் பிறந்தது அவனுக்கு. மேலே எவ்வுகிற பட்டத்தோடு தானும் உயர்ந்து விடுவது போன்ற நம்பிக்கையும் ஆனந்தமும் ஏற்படுவது இயல்பு என்கிற மன தத்துவத்துக்கு உயிர் பிரமாணமாக மாறி நின்றான் அந்த சோமாரி. எப்படியானால் என்ன, நான் உயர்ந்தவன் என்று நிரூபித்து விட்ட பெருமையோடு தலை நிமிர்ந்து நடக்கலானான் செல்லையா. பார்வதி அம்மாள் வருத்தப்பட்டு கொண்டுதான் இருந்தாள். திறமைசாலிகளை உலகம் உரிய முறையில் போற்றுவதில்லை, மேதாவிகளை சொந்த தாய் கூட மதிப்பதில்லை என்றுதான் செல்லையா எண்ணினான். அதற்காக அவன் வருந்தவில்லை. அவன்தான் எதற்காகவும் கவலைப்படுவது கிடையாதே. விண் உண்டு, காற்று உண்டு, பறக்கவிட காற்றாடியும் உண்டு என்று தேர்ந்து விட்ட பிறகு அவனுக்கு புதுசாக ஏதாவது கவலை வந்துவிட முடியுமா என்ன? இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.